Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம TNPSC group four twenty twenty ஃபைவ்ல கேட்ட தமிழ் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே டோட்டலாக ஃபிஃப்டி கொஷின்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி கொஷின்ஸை வித் எக்ஸ்பிளனேஷன், முழுமையான விளக்கத்தோட இந்த வீடியோ அப்படிங்கிறத கண்டினியூ பண்ண போகிறோம். நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படி இல்லைன்னா நியூ ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க, லாஸ்ட் Group four வந்து நீங்கள் எழுதலை அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட் Group four exam நீங்கள் எழுத போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியான்றது கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க, பிழையான தொடரை கண்டறிக. இந்த கொடுத்துருக்கிற நாலு ஸ்டேட்மெண்ட்ல பிழையான தொடர், அதாவது எந்த தொடர் தப்பா இருக்கு அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, காளைகளை பூட்டி வயலில் வயலை உழுதனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மலை மீது ஏறி கல்வெட்டுகளை கண்டறிந்தனர். அடுத்தது காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது, நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கின. அப்போ இதுல பார்க்கும்போது இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்ட் தான். ஸோ எது தப்பு அப்படின்னா ஆப்ஷன் சி. ஏன் தப்பு அப்படின்னு பாருங்க, காலையில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது, காலை அப்படிங்கிறது பொழுது. காலை அப்படின்னா நம்ம எந்த லை பயன்படுத்துவோம், இந்த லை பயன்படுத்தணும். அப்போ இங்க கொடுத்துருக்கிறது பெரிய லை கொடுத்துருக்காங்க, அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது, இந்த சொற்றொடர் அப்படிங்கிறது தவறு. ஸோ அப்போ நம்ம கேட்டிருக்கிறதும் பிழையான தொடர் தான். அப்போ நமக்கான ஆன்சர் அப்படிங்கிறது ஆப்ஷன் சி. அடுத்தது வினை முற்றுகளின் வகைகளோடு பொறுத்துக. இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து வினை முற்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது இங்கே கொடுத்துருக்கிறதெல்லாம் அதனுடைய வகைகள். ஸோ அது வந்து எந்த வகையோட பொருந்தும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. பாருங்க, அழிந்தது தீமை அப்படிங்கிறது எந்த பெயர்ல வரும்னு பாருங்க. அழிந்தது தீமை அப்படிங்கிறது குணப்பெயர். ஏன்னா தீமை அப்படிங்கிறது குணம், நன் அதாவது நல்ல நற்குணம், நல்ல குணம், தீய குணம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்போம் இல்லைங்களா. ஒருவருடைய பண்பு குணத்தை குறிக்கிறது. அதனால இது வந்து குணப்பெயர்ல வரும். அடுத்தது அற்றது பிறப்பு அப்படிங்கிறது தொழிற்பெயர். அற்றது பிறப்பு தொழிற்பெயர். அடுத்தது நல்லது கை அப்படின்றது எதுல வரும்னு பாத்தீங்கன்னா சினை பெயர். ஏன்னா கை அப்படிங்கிறது உறுப்பு, சினை அப்படிங்கிறதுனால சினை பெயர்ல வந்துடும். அடுத்தது குளிர்ந்தது நிலம், இது என்னன்னு பாத்தீங்கன்னா இடப்பெயர். ஏன்னா நிலம் அப்படிங்கிறது ஒரு இடத்தை குறிக்கிறதுனால இடப்பெயர். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபோர் ஒன் டூ. அடுத்தது செற்றம் என்ற சொல்லின் எதிர் சொல்லை கண்டறிக. செற்றம் அப்படின்னா என்னன்னா பகை அப்படின்னு அர்த்தம். அப்போ அதுக்கான எதிர் சொல் கேட்டிருக்காங்க, கேண்மை. கேண்மை அப்படின்னா நட்பு. செற்றம் அப்படிங்கிறது பகை. அப்போ பகை அப்படின்னா அதுக்கு எதிர் சொல் என்ன வரும், நட்பு அப்படிங்கிறது தான் வரும். ஸோ இதை நம்ம கரெக்டாக நோட் பண்ணணும். எதிர் சொல் கேட்குறாங்களா இல்லை பொருள் கேட்குறாங்களா அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்து ஆன்சர் பண்ணணும். அதுக்கு தான் கொஷினை ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா வாசிக்கணும். அடுத்தது பாருங்க, பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரச்ச வகையை வகை என்று கண்டறிக. பாடும் பாடல், பாடும் பாடல் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ எதிர்காலத்தை குறிக்குது. பாடு, அதாவது பாடும் பாடல், பாடிய பாடல், பாடுகின்ற பாடல் அப்படின்னா பாடிய அப்படின்னா எதிர்கால, சாரி இறந்த காலத்துல வந்துடும். பாடுகின்ற அப்படின்னு சொல்லும் போது நிகழ்காலத்துல வரும். பாடும் பாடல் அப்படின்னா எதிர்கால பெயரெச்சம். அடுத்தது நட என்னும் வேர் சொல்லின் வழி உயர்திணை வினையால் அணையும் பெயரை கண்டறிக. நட இதனுடைய உயர்திணை வினையால் அணையும் பெயர் கேட்டிருக்காங்க. வினையால் அணையும் பெயர் அப்படின்னா என்ன? ஒரு செயல் யார் செய்தாரோ அவரை கொண்டே முடியும். அதுதான் என்ன அப்படின்னா வினையால் அணையும் பெயர். அப்போ இங்க கேட்டிருக்கிறது உயர்திணையில கேட்டிருக்காங்க. நடந்தவன் அப்படிங்கிறது தான் சரியான விடை. நடந்தவன். அந்த வினையானது யார் செய்யறாங்களோ அவங்கள கொண்டே முடியுது. அதே மாதிரி உயர்திணையில கேட்டிருக்கிறதுனால நடந்தவன் அப்படின்னு வரணும். ஸோ அப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் பாருங்க, வை என்னும் வேர் சொல்லின் ஏவல் வினைமுற்றினை கண்டறிக. வினைமுற்று, ஏவல் வினைமுற்று கேட்டிருக்காங்க. ஏவல் அப்படின்னா என்ன? கட்டளை அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த வினைமுற்று கட்டளையா இருக்கணும், கட்டளை வினைமுற்றா இருக்கணும். இங்க பாருங்க, வைத்தாள் அப்படின்றதுதான் இதுக்கான சரியான ஆன்சர், ஏவல் வினைமுற்று. அடுத்தது கூற்று காரணம். ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டி எழுத்துக்கள் என்று பெயர். இது சரி. ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம சுட்டி காட்டி சொல்றோம் அப்படின்னா அதை தான் வந்து சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது ஏ, யா, ஆ, ஓ, ஏ என்பன சுட்டு எழுத்துக்களாக வந்து பிறவற்றை சுட்டுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நீங்க நல்லா பாருங்க. இதை வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா தெரியும், இது சுட்டு எழுத்துக்கள் கிடையாது, வினா எழுத்துக்கள். சிக்ஸ்த்து புக்கா செவன்த் புக்கான்னு தெரியல, ஏதோ ஒரு புக்ல வந்து இது கொடுத்துருப்பாங்க. வினா எழுத்துக்கள் ஏ, யா, ஆ, ஓ, ஏ, இது வந்து வினா எழுத்துக்கள். இந்த ஏ மற்றும் யா முதல்ல இருக்கிற இந்த ரெண்டும் வந்து மொழிக்கு முதலில் வரும் வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் மொழிக்கு இடையில் வரும் வினா எழுத்துக்கள். இந்த ஏ அப்படிங்கிறது மொழிக்கு முதல்லையும் வரும், இடையிலையும் வரும். ஸோ இதுதான் என்ன அப்படின்னா வினா எழுத்துக்கள். சாரி, மொழிக்கு முதல்லையும் மொழிக்கு இறுதியிலையும் வரும். அப்போ இது வந்து வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறதுனால இது வந்து தவறு, சுட்டு எழுத்துக்கள் கிடையாது, வினா எழுத்துக்கள். அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்தது பாருங்க, கூற்று. அப்பக்கம், இப்பக்கம், உப்பக்கம் என்பன சுட்டு சொற்களாகும். இடப்பொருள்களை இடப்பொருளை சுட்டுவதற்கு ஆ, இ, உ வந்துள்ளது. ரெண்டுமே சரிதான். அப்பக்கம், இப்பக்கம், உப்பக்கம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு இடத்தை வந்து சுட்டி காட்டுறதுக்காக, தொலைவில் உள்ள இடம், தூரத்துல உள்ள இடம், அதாவது அருகில் உள்ளது எல்லாத்தையும் சுட்டி காட்டுறதுக்காக இதை நம்ம பயன்படுத்துவோம். அடுத்தது இடப்பொருளை சுட்டுவதற்காக ஆ, இ, உ எனும் சொற்கள் வந்துள்ளது. ஆ, இ இது ரெண்டும் தான் இப்போ வழக்கத்துல இருக்கு. உ அப்படிங்கிறது அந்த காலத்துல சுட்டு அதாவது சுட்டாக பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ வந்து இது வழக்கத்துல கிடையாது. ஆ, இ மட்டும்தான் பயன்படுத்துறோம். அது, இது, அந்த, இந்த, அப்பக்கம், இப்பக்கம் அப்படின்னு உப்பக்கம் அதெல்லாம் வந்து அந்த காலத்துல பயன்பட்ட பயன்படுத்தப்பட்ட சொற்கள்.
நெக்ஸ்ட் பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. இது வந்து எதுல இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இணை எழுத்துக்கள். ஏக்கு இனமான எழுத்து ஏ, தாக்கு இனமான எழுத்து நா, அதே மாதிரி ஐக்கு இனமான எழுத்து ஆன்னு கொடுத்துருக்காங்க. இதை நான் சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் இதை முடிச்சிடலாம். ராக்கு இனமான எழுத்து நா. எப்படி ஐக்கு இனமான எழுத்து ஆ வருது அப்படின்னா, அதாவது ஐ அப்படிங்கிறதுக்கு இனமான எழுத்து ஆ கிடையாது, ஈ அப்படிங்கிறது தான் அதனுடைய இனமான எழுத்து. ஐ அப்படின்னு சொல்லும் போது இதை அழுத்தி சொன்னா ஈ அப்படிங்கிற சவுண்ட்ல வரும். அப்போ பொருந்தாத இணை அப்படிங்கிறது இதுதான். ஐயோடைய இணை எழுத்து ஆ வராது, ஈ அப்படிங்கிறது தான் அதுக்கு இனமான எழுத்து. நெக்ஸ்ட், குறில் நெடில் சொற்களுக்கு சரியான பொருளை கண்டறிக. குணம், கணம், காணம். இந்த கணம் அப்படின்னா கூட்டம், காணம் அப்படின்னா பொன். நெக்ஸ்ட் பாருங்க, சரியான விடை குறிப்பை தேர்க. தந்த பலகை என்பதன் பொருள் கொடுத்த பலகை என்பதாகும். தந்த பலகை அப்படின்னா கொடுத்த பலகை. அடுத்தது, இரண்டு சொற்களுக்கு இடையில் இப் என்ற ஒற்றெழுத்து மிகுந்து வந்ததால் கொடுத்த பலகை என்னும் பொருளை குறித்தது. இது ரெண்டுமே தவறுதான். ஏன் அப்படின்னா நம்ம ரீசெண்டா வந்து வலிமிகுதல் அப்படிங்கிறது நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படிங்கிற புக்ல இருந்து டீச் பண்ணியிருப்போம், அவுட் சோர்ஸ் புக்ல இருந்து. அந்த புக்ல இருந்து தான் இந்த கொஷின் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. தந்த பலகை அப்படின்னா இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா தந்தத்தால் ஆன பலகை அப்படின்னு அர்த்தம். தந்தத்தால் ஆன பலகை. நோட் வச்சிருந்தீங்க அப்படின்னா நோட் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும் ரிவைஸ் பண்ணும்போது. தந்தத்தால் ஆன பலகை. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? கொடுத்த பலகைன்னு கொடுத்துருக்காங்க. நடுவுல இப்பு வரலனாதான் கொடுத்த பலகை அப்படிங்கிற பொருள்ல வரும். நடுவுல இப்பு வந்துருச்சு அப்படின்னா இந்த பொருள்ல வரும், தந்தத்தால் ஆன பலகை அப்படின்னு. அப்போ இந்த கூற்று அப்படிங்கிறது தவறு. அடுத்தது காரணம் பாருங்க. இரண்டு சொற்களுக்கு இடையில் இப்பு என்ற ஒற்றெழுத்து மிகுந்து வந்ததால் கொடுத்த பலகை என்னும் பொருளை குறிக்கிறது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கொடுத்த பலகை அப்படின்னா நடுவுல இப்பு வரலனாதான் இந்த கொடுத்த பலகைன்ற பொருள்ல வரும். நடுவுல இப்பு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கான பொருள் இது, தந்தத்தால் ஆன பலகை. அப்ப காரணமும் தவறு, கூற்றும் தவறு, காரணமும் தவறு. அடுத்தது பாருங்க, பின்வருவனவற்றுள் சந்திப்பிழையற்ற சொற்றொடரை தேர்க. அங்கு கேட்டான், இக்கு இக்கு வந்து மிகுந்து வரணும். அப்போ வல்லினம் இந்த இடத்துல மிகுந்து வருது. ஏன் மிகுந்து வருது? இதை வந்து படிச்சிருந்தோம் அப்படின்னா தெரியும். அங்கு, இங்கு, எங்கு என்னும் சொற்களுக்கு பின் வல்லினம் மிகும். இதுவும் அவுட் சோர்ஸ் புக்ல அதே புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. அங்கு, இங்கு, எங்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகுந்து வரும். நம்ம புக்ல வந்து இது இருக்காது. அந்த, இந்த, எந்த அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து அவுட் சோர்ஸ் புக்ல இருக்கும். அங்கு, இங்கு, எங்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். அப்போ அங்கு இருக்கு, அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகுந்து வரும்.
அடுத்தது பாருங்க, காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி இவற்றை அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஸோ ஃபர்ஸ்ட் அகரவரிசைப்படி ஆ வரிசை இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தான் வந்து முன்னுரிமை தரணும். அம்புலி, அப்போ அம்புலி ஃபர்ஸ்ட் வரணும். அடுத்தது கா வரிசை இருக்கு, காப்பு ரெண்டாவது வரணும். அதுக்கு அடுத்தது வந்து என்ன இருக்கு பாருங்க, சப்பானி. ஸோ சாக்கு அடுத்தது தான் சே வரணும், சப்பானி. அதுக்கு அடுத்தது செங்கீரை. அடு அதுக்கு அடுத்தது பாருங்க, சா வரிசைக்கு அப்புறம் என்ன வரும்? தா வரணும், தாள் இதோ இருக்கு. தாக்கு அடுத்தது தா பா இல்லை, அப்போ மா வரிசையில மூ இருக்கு, முத்தம். அதனால இது வரும். அடுத்தது வருகை, மா. அதுக்கு அடுத்தது நடுவுல எதுவும் இல்லை, டைரக்டா வா தான் கொடுத்துருக்காங்க, அதனால இதுதான் வரும். அம்போலி, காப்பு, சப்பானி, செங்கீரை, தாள், முத்தம், வருகை, ஆப்ஷன் சி. அடுத்தது பிழை திருத்துக பாருங்க. கூற்று, ஒரு அணில் மரத்தில் ஏறியது. காரணம், உயிரெழுத்துக்களில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னர் ஓர் பயன்படுத்த வேண்டும். ஓர், ஒரு, இது ரெண்டும் எங்க பயன்படுத்தணும் அப்படிங்கறத தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஆன்சர் சிம்பிள். ஓர் அப்படிங்கிறது உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி பயன்படுத்தணும். ஒரு அப்படிங்கிறது உயிர்மை எழுத்துக்களுக்கு முன்னால ஒரு பயன்படுத்தணும். ஸோ இந்த இதுதான் வந்து கான்செப்ட். அப்போ பாருங்க, ஓர் அணில்னு வருமா ஒரு அணில்னு வருமா? ஏன்னா உயிர் எழுத்துக்களுக்கு முன்னாடி என்ன பயன்படுத்த சொல்லியிருக்கோம்? ஓர் பயன்படுத்தணும். அப்போ இங்க ஒரு கொடுத்துருக்காங்க, இந்த கூற்று தவறு. இங்க பாருங்க, கூற்று தவறு. அடுத்தது காரணம் என்ன சொல்லியிருக்காங்க? உயிரெழுத்துக்களில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னர் ஓர் பயன்படுத்த வேண்டும். காரணம் சரிதான். ஸோ அப்போ காரணம் சரி, கூற்று தவறு. நெக்ஸ்ட் பாருங்க, ஊர் பெயர்களோடு மருவு சொற்களை பொறுத்துக. தேவகோட்டை அப்படின்னா தேவோட்டை. அடுத்தது கோவன்புத்தூர் அப்படின்னா கோவை. பூந்தமல்லி அப்படின்னா பூனமல்லி. சோழநாடு சோநாடு. இதை வந்து ஈஸியாக கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ணிடலாம். Three one four two. அடுத்தது இரு பொருள் தருக. தாரணி, இது சிம்பிளான கேள்விதான். தாரணி அப்படின்னா பூமி, உலகம் அப்படிங்கிற இரண்டு பொருள் வரும். நெக்ஸ்ட், ஒரு பொருட்பன்மொழியில் மீமிசை ஞாயிறு என்னும் சொற்கள் உணர்த்தும் பொருளை கண்டறிக. மீ மிசை, முதல்ல ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னா என்னன்னு தெரியணும். ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னா என்னன்னா ஒரு பொருளையே குறிக்கும் பல சொற்கள் அப்படின்னு அர்த்தம். இங்க பாருங்க, மீ மிசை, மீ அப்படின்னாலும் மேல் பகுதி அப்படிங்கிற பொருள்ல தான் வரும். மிசை அப்படின்னாலும் மேல் பகுதி அப்படிங்கிற பொருள்ல தான் குறிக்கும். அப்போ பொருள் அப்படிங்கிறது ஒண்ணுதான், ஆனா சொற்கள் அப்படிங்கிறது வேற வேற இருக்கு பாருங்க. அதுதான் ஒரு பொருட்பன்மொழி. ஒரே பொருளை தரும், ஆனா சொற்கள் பல சொற்களா இருக்கும். அதுக்கு பேர் தான் என்னது? ஒரு பொருட்பன்மொழி. ஸோ அப்போ மேல் பகுதி அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்தது பாருங்க, இன்னும் ஒண்ணு இருக்கும், நடு மையம் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் உங்க புக்ல இருக்கும். இதெல்லாம் நம்ம புக்ல இருக்கிறது தான். நடு அப்படின்னா மையப்பகுதி, அதாவது சென்டர் பகுதியை தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மையம் அப்படின்னாலும் அந்த மையம் அப்படின்னு சொல்லக்கூடிய சென்டர் பகுதியை தான் குறிக்கும். அப்போ பொருள் அப்படிங்கிறது ஒண்ணு, சொற்கள் அப்படிங்கிறது வெவ்வேறா இருக்கும். இதுதான் என்னது? ஒரு பொருள் பன்மொழி.
அடுத்தது போயிடலாம் பாருங்க. பொருந்தா சொல்லை கண்டறிதல். முரல், வகுளி, வானை, வியாழம். வியாழம் அப்படிங்கிறது தான் பொருந்தாதது. ஏன்னா வியாழம் அப்படின்னா பாம்பு. நெக்ஸ்ட் போயிடலாம் பாருங்க. நன்னூல் குறிப்பிடும் ஓரெழுத்து ஒரு மொழி ஓரெழு ஒரு மொழிகள் நாற்பத்தி ரெண்டு ஆகும். கழக தமிழகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, பவானந்தர் தமிழ் சொல்லகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, வெற்றி தமிழகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆகிய மூன்று அகராதிகளை கொண்டு தொகுக்கப்பட்ட ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை? ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆன்சர் செவன்டீன் கொடுத்துருக்காங்க. இதை ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க. உறவோர் ஆயின் உறவோர் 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 ஆக மடவம் ஆக மடந்தை நாமே. இப்பாடல் வரியில் உள்ள எதிர் சொல்லை எடுத்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. உறவோர் அப்படின்னா அறிவுடையோர் அப்படின்னு அர்த்தம். மடவோர் அப்படின்னா அதான் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல வரும், அறிவில்லாதவர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் பாருங்க. ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்கும் இடத்து பயன்படுத்த வேண்டிய நிறுத்தற்குறியை கண்டறிக. முக்காற்புள்ளி. ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்கக்கூடிய இடத்துல நம்ம எந்த நிறுத்தற்குறியை பயன்படுத்தணும் அப்படின்னா முக்காற்புள்ளி அப்படின்ற நிறுத்தற்குறியை பயன்படுத்தணும். அடுத்தது பொறுத்துக. சாந்து அப்படின்னா அறை. அடுத்தது குருவி ஓப்பு. சுனை அப்படிங்கிறது குடை. அருவி அப்படின்னா எழிதல். ஸோ இதை வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்தடுத்த எக்ஸாம்ஸில் மேபி ஒன்லைனில் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பாருங்க, ஒளிமரபை கண்டறிக. புல், புல் அப்படின்னா சிமிழுக்கும். அடுத்தது பிழையற்ற நிகழ்கால தொடரை கண்டறிக. கண்ணன் நேற்று வருவான் அப்படியா சொல்லுவோம். கண்ணன் நேற்று வந்தான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இது பிழை உள்ள தொடர். அன்பு நாளை வந்தான், அன்பு நாளை வருவான். அப்போ இதுவும் வந்து பிழையுள்ள தொடர். அடுத்தது கவின்மொழி வருவாள், கவின்மொழி வருவாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம கிட்ட கேட்கறது பிழையற்ற நிகழ்கால தொடர். அப்போ பூமி சு சுழல்கிறது அப்படிங்கிறதான் பிழை இல்லாத ஒரு நிகழ்கால தொடர். ஏன்னா சுழல்கிறது அப்படின்னா சுழன்றுகிட்டே இருக்கு அப்படின்ற அர்த்தத்துல வந்துடும். ஸோ இதுதான் வந்து சரி. நெக்ஸ்ட் பாருங்க, கூற்று காரணம். யானைகள் விரைந்து ஓடியது. யானைகள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. யானைகள் அப்படின்றது என்னது? பன்மை. அப்போ ஓடியது அப்படின்னா ஒருமையில சொல்றது. பன்மையில கொடுத்தா பன்மையில தான் வரணும். அப்போ இங்க ஒருமையில கொடுத்துட்டாங்க, இது தப்பு. யானைகள் விரைந்து ஓடின அப்படின்னு பன்மையில முடியணும். அடுத்தது யானைகள் என்ற பலவின்பால் பெயருக்கு அது என்ற ஒன்றன்பால் விகுதியை இடம்பெற வேண்டும். தப்பு. ஓடியது இதை தான் சொல்றாங்க. ஓடியதுல அது அப்படிங்கிற ஒன்றன்பால் விகுதி இடம்பெறக்கூடாது. ஓடின என்ற பலவின்பால் விகுதி இடம்பெற வேண்டும்.
சாரி பலர்பால் விகுதியில இடம்பெற வேண்டும். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூற்று தவறு. கூற்று தவறு, காரணமும் தவறு, ரெண்டுமே தவறு தான். அடுத்தது பிறவினை தொடரை கண்டறிக. தன்வினை பிறவினை படிச்சிருப்போம். தன்வினை அப்படின்னா என்ன? தன்வினை அப்படிங்கிறது எழுவாய் ஒரு செயலை தானே செய்தால் அது தன்வினை. பிறவினை அப்படின்னா ஒரு செயலை பிறரை கொண்டு செய்ய வைத்தால் அதுதான் பிறவினை. அப்ப இங்க பாருங்க, அரசன் மாலை அணிவித்தான், இதுதான் வந்து பிறவினையில வரும். அணிவித்தான் அப்படிங்கிறது பிறருக்கு ஆஹ் மாலையை வந்து என்ன பண்றாரு அரசன் வந்து அணிவி அணி அதாவது அணிய அணிவிக்கிறார். ஸோ அதனால அரசன் மாலை அணிவித்தான் அப்படிங்கிறது பிறவினை தொடர்ல வரும். அரசன் மாலை அணிந்தான் அப்படின்னா தன்வினையில வந்துடும். ஏன்னா அந்த செயல் அப்படிங்கிறது அவர் மூலியமாவே வந்து நடக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, எவ்வகை வினை என்பதை கண்டறிக. இது நம்ம ஷார்ட்ஸ்ல வீடியோ போட்டிருப்போம். ஸோ பார்க்கல அப்படின்னா பாருங்க. இருந்தாலும் இங்க நான் வந்து சொல்றேன். இரண்டாம் வேற்றுமையில் இருப்பது முதல் வேற்றுமையாகவும் முதல் வேற்றுமையில் இருப்பது மூன்றாம் வேற்றுமையாகவும் மாறும் வினை எப்போது நிகழும்? ஸோ இதுக்கு சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். முருகன் மாலை தொடுத்தான் அப்படின்னு இருக்கு. முருகன் மாலை தொடுத்தான். இது வந்து இப்போ இங்க என்ன கேக்குறாங்க, இரண்டாம் வேற்றுமையில இருக்கிறது முதல் வேற்றுமையா மாறணும்னு சொல்றாங்க. மாலையை சாரி இப்படி எழுதிக்கலாம், மாலை தொடுத்தான் அப்படிங்கிறதுக்கு பதிலா மாலையை தொடுத்தான் அப்படின்னு எழுதிக்கலாம். முருகன் மாலையை தொடுத்தான். இரண்டாம் வேற்றுமையில இருக்கிறது முதல் வேற்றுமையா மாறணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ இரண்டாம் வேற்றுமை இதுதான். ஏன்னா மாலையை அப்படிங்கிறதுல ஐ வருது. ஐ அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு. இது வந்து முதல் வேற்றுமையா மாறணும்னு சொல்லிட்டாங்க. அப்ப இங்க பாருங்க, மாலை அப்படின்னு மாறிடும். இதுக்கு வேற்றுமை உருபு கிடையாது முதல் வேற்றுமைக்கு. எழுவாய் வேற்றுமை அப்படிங்கிறதுனால இது அப்படியே இருக்கும். அடுத்தது முதல் வேற்றுமையில் இருப்பது மூன்றாம் வேற்றுமையாக மாறணும்னு சொல்லிட்டாங்க. இது முருகன் அப்படிங்கிறது முதல் வேற்றுமையா இங்க இருக்கு. இது வந்து இங்க வரும்போது மூன்றாம் வேற்றுமையா மாறுதான். எப்படி மாறுதுன்னு பாருங்க. மாலை முருகனால், ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உருபு வருது. ஆள் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபு. அப்போ இதை வச்சு எழுதியாச்சு. அடுத்தது பாருங்க, மாலை முருகனால் தொடுத்தான் அப்படிங்கிறது இருக்கு. இங்க வரும்போது முருகனால் தொடுக்கப்பட்டது அப்படின்னு வந்துடும். அப்போ இது வந்து செய்வினை. இது செய்வினை. ஏன் நல்லா யோசிச்சு பாருங்க. முருகன் மாலையை தொடுத்தான், ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துள்ளது.
அடுத்தது மாலை முருகனால் தொடுக்கப்பட்டுள்ளது, தொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி பட்டது, ஆயிற்று, போயிற்று இதுலெல்லாம் முடிஞ்சதுன்னா இது வந்து செயபாட்டு வினை தொடர்னு சொல்லுவோம். அப்போ இந்த செயலானது எப்ப நிகழுது? செய்வினை செயபாட்டு வினையாக மாறும்போது. ஆப்ஷன் ஏ கிளியர் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. இதுதான் செய்வினை செயபாட்டு வினையாக எப்போ மாறுதோ அப்போதான் இந்த வினையானது நிகழும். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். நீங்க இது உங்களுக்கு புரியல அப்படின்னா நம்ம ஷார்ட்ஸ்ல இருக்கும், அதை எடுத்து பாருங்க. அப்படி இல்லைன்னா கூட இன்னொரு தடவை கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நெக்ஸ்ட், வரலாற்றியலில் ஒயிட் ஹால் எனும் சொல்லிற்கு இணை கண்டறிக. பிரிட்டானிய அரசு அலுவலகம். இதுதான் வந்து இதுக்கான சரியான விடை. அடுத்தது இணையான தமிழ் சொற்களை பொறுத்துக. டார்க் ஃபைபர், டார்க் இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். டார்க் அப்படின்னா என்னது? இருட்டு. அப்போ ஃபைபர் அப்படின்னா இழை. அடுத்தது டெமான் அப்படின்னா, டெமான் அப்படிங்கிறது உம் இருங்க நெக்ஸ்ட் இதை வச்சு பார்க்கலாம். டார்க்கஸ்ட் அப்படின்னா மிக இருள்மை. டார்க் ஃபைபர் அப்படின்னா இது. அடுத்தது டார்க்கஸ்ட் அப்படிங்கிறது மிக இருள்மை. அடுத்தது டென்சிட்டி அப்படின்னா அடர்த்தி. ஸோ அப்போ மூணுக்கு வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு, four one three two. Demon அப்படிங்கிறதுக்கு பின்னணி நிரல். So answer four one three two. அடுத்தது பாருங்க, புவியியலில் அட்வான்ஸ் என்னும் சொல்லிற்கு இணையான கலை சொல்லை தேர்க. கடற்கரை இயக்கம் அப்படிங்கிறது தான் இதுக்கான சரியான விடை. நெக்ஸ்ட் தேர்ட்டி ஒன் பாருங்க, ப்ரீ சென்சார்ஷிப். ப்ரீ அப்படின்னா என்னது? முன். அப்போ இதை வச்சு கூட நம்ம ஆன்சர் பண்ணலாம், முன் தணிக்கை. அடுத்தது பொசிஷன், பொசஷன் அப்படின்ற மாதிரி இருக்கு, இதுக்கான ஆன்சர் உடைமை. பிரிஸ்கிரிப்ஷன் அப்படின்னா நீடனுபோகம். பிரீமியம் முனைமம். ஸோ இதுல இங்க பாருங்க, ஆப்ஷனை கரெக்டாக எலிமினேட் பண்ணலாம். ப்ரீ சென்சார்ஷிப், ப்ரீ அப்படின்னா நான் என்ன சொன்னேன்? முன். அப்போ இதை வச்சு ஃபைண்ட் அவுட் பண்ணீங்க அப்படின்னா டூ அப்படிங்கிறது ஆன்சராக வரும். வேற எங்கேயுமே ஆப்ஷன்ல பாருங்க டூ அப்படிங்கிறது ஆன்சராகவே இல்லை. ஒன் ஃபோர் ஒன் இதுதான் இருக்கு. ஸோ அப்போ இது மட்டும்தான் டூவில் வருது, two one four three, option A. இதுக்கு பேர் தான் வந்து ஆப்ஷன் எலிமினேஷன். நெக்ஸ்ட், கலை சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தருக. வெற்றன் அப்படின்னா திறனாளர். அடுத்தது கலை சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. கிளேஷியர் பனியாறு, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஜாகிரபி புவியியல்ல இருந்து கேட்டிருக்கக்கூடிய கலை சொற்கள். நெக்ஸ்ட் பாருங்க, தனிமரம் காடாதல் இல் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள் பகையை நீக்குதல். பகையை வளர்றதுக்கு முன்னாடியே அதை நம்ம என்ன பண்ணிக்கணும்? கட் பண்ணிக்கணும். அப்போ இதுதான் தனிமரம் காடாதல் இல், அதுதான் வந்து இந்த பழமொழி உணர்த்தும் பொருள். இதெல்லாம் நீங்க பழமொழி நானூறு படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். தேவிரா புக்லலாம் இது இருக்கு, தனிமரம் காடாதல் இல் அப்படின்றது அதில் கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட், அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை. இக்குறள் உணர்த்தும் பழமொழியை கண்டறிக. ஊரார் உடைமைக்கு பேயாய் பரவாதே. அதாவது அடுத்தவங்களுடைய உடைமைக்கு ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வருது. நெக்ஸ்ட் பாருங்க, மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை கண்டறிக. இதெல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். அடரடி படரடி அப்படின்னா பெருங்குழப்பம். அடுத்தது அகட விகடம் அப்படின்னா தந்திரம். ஈரொட்டு அப்படின்னா உறுதி இன்மை. ஈரோட்டு அப்படிங்கிறது உறுதியின்மை. கை கூடுதல் அப்படின்னா சித்தி அடைதல். ஸோ இது வந்து ஓரளவுக்கு கெஸ் பண்ணலாம். கை கூடுதல் அப்படின்னா சித்தி அடைதல். அப்போ இங்க பாருங்க, four three two one answer. அடுத்தது மரபு தொடரை தேர்ந்தெடு. காட்டில் சிங்கம் முழங்கும் யானை பிளிரும். இது ஈஸி தான். அடுத்தது ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை கண்டறிக. அலை ஓய்ந்த கடல் போல அப்படின்னா என்னது? அலை ஓய்ந்த கடல் போல அப்படின்னா அமைதி. அடுத்தது அடியற்ற மரம் போல அப்படிங்கிறது வீழுதல். மத்தில் அகப்பட்ட தயிர் போல அப்படின்னா மனம் உடைந்து போதல். புயலில் சிக்கிய பூங்கொடி போல் அப்படின்னா நடுங்குதல். Answer three four two one. Next, உயிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தார் போல. இத்தொடரில் உயிர் என்பது என்ன? உயிர் அப்படின்னா நகம் அப்படிங்கிறது நிறைய நம்ம சொற்பொருள்லாம் படிக்கும் போது படிச்சிருந்தோம்னா தெரிஞ்சிருக்கும். உயிர் அப்படின்னா நகம், அப்ப நகசுற்று அப்படிங்கிறதான் விடை. அடுத்தது பாருங்க, பொறுத்துக. கால் புக் அப்படின்னா என்ன? கால் புக் அப்படிங்கிறது மறுகவனிப்பு பதிவேடு. அடுத்தது ரெக்கார்டு இஷ்யூ ரெஜிஸ்டர். ரெக்கார்டு அப்படின்னா என்னது? பதிவேடு. அப்போ ரெக்கார்டு இஷ்யூ ரெஜிஸ்டர் அப்படின்னா பதிவேடு வழங்கு குறிப்பேடு. பாப்பர் சூட் ரெஜிஸ்டர் அப்படின்றது வரியர் வழக்கு பதிவேடு. ஃபேர் காப்பி ரெஜிஸ்டர் செம்மைப்படி பதிவேடு. So answer four one two three. Next பாருங்க, அடாரிங் என்னும் சொல்லிற்கு தமிழ் சொல் கண்டறிக. அடாரிங் அப்படின்னா போற்றுதல். அடுத்தது தோழன் என்ற பொருள் தரும் காம்ரேட் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? பிரெஞ்சு மொழி. காம்ரேட் அப்படிங்கிற சொல்லுக்கான, அதாவது இந்த சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. காம்ரேட் அப்படின்னா பிரெஞ்சு மொழி சொல். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஜஸ்ட் படிச்சிருந்தா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இதுக்கு கொஷின் ப்ளஸ் ஆன்சர் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ எது எதெல்லாம் கான்செப்ட் வைஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து டீடைல்டு எக்ஸ்பிளனேஷனோட பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, சரியான இணையை கண்டறிக. தாரா பாரதி ஆசிய ஜோதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. கவிமணியோடைய நூல் தான் ஆசிய ஜோதி. முடியரசன் இது வந்து வீரகாவியம், இது சரி. அடுத்தது கவிமணி வந்து விரல் நுனி, சாரி தாரா பாரதிக்கு தான் விரல் நுனி வெளிச்சங்கள். ரசிகமணி வந்து இதய ஒளி. அப்போ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் தாராபாரதி விரல் நுனி வெளிச்சங்கள், கவிமணி ஆசிய ஜோதி த்ரீ, ரசிகமணி இதய ஒளி. அப்போ கரெக்டாக இருக்கிறது டூ, டூக்கு டூ தான் சரியான மேட்ச். ஸோ இதான் வந்து நமக்கு சரியான இணையம், ஆப்ஷன் டூ. அடுத்தது பூட்கை என்ற சொல்லின் பொருளை தெரிவு செய்க. குறிக்கோள். இது வந்து இளங்குமரனார் புக்னு நினைக்கிறேன். ஸோ அதில் இருந்து கேட்டிருப்பாங்க. பூட்கை அப்படின்னா குறிக்கோள். அடுத்தது உலக தமிழ் சங்க உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் தேவநேய பாவாணர். அடுத்தது பாருங்க, கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அழைக்கப்பட்ட விதத்தை கண்டறிக. கண் எழுத்துக்கள் முதற் சங்கம், இடை சங்கம், கடை சங்கம். அப்போ இந்த கடை சங்கத்துல தமிழகத்துல எழுதப்பட்டிருக்கக்கூடிய எழுத்துக்கள் எந்த மாதிரி அழைக்கப்பட்டிருக்கு? கண் எழுத்துக்கள் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. So answer D. அடுத்தது ஏலாதியில் இடம்பெறாத மருந்து பொருள். ஏலாதியில் இடம்பெறாத மருந்து பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏலாதி அப்படிங்கிறது பதினேழு கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஸோ இது வந்து அறநூல். ஏலாதி அறநூல்ல வரும். அறநூல் அல்லது நீதி நூல் அப்படின்னு சொல்லுவோம். சுக்கு, கண்டங்கத்திரி, சாரி சுக்கு, திப்பிலி, சிறுநாவற்பூ இது மூணுமே ஏலாதியில வரும். கண்டங்கத்திரி அப்படிங்கிறது மட்டும் வராது. இந்த மூணு மட்டும்தான் ஏலாதியில வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. லவங்கம், மொத்தம் ஆறு மருந்து பொருள்களால் ஆனது. ஆறு அறக்கருத்துக்களை சொல்லும் நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூணையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சுக்கு, திப்பிலி, சிறுநாவற்பூ, லவங்கம், அடுத்தது மிளகு, இன்னொன்று இருக்கு. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலம். ஏலம், மிளகு, லவங்கம், சிறுநாவற்பூ, திப்பிலி, சுக்கு. இந்த ஆறு மருந்து பொருட்களால் ஆனது தான் என்னது? ஏலாதி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பாடலின் அடி இடம்பெற்றுள்ள நூலின் பெயரை தெரிவு செய்க. தூற்றின் கண் தூவிய வித்து இந்த பாடல் அடி எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ இது திரிகடுகம். திரிகடுகம் அப்படிங்கிறதும் அறநூல்கள்ல ஒண்ணுதான். ஸோ அறநூல்கள் அப்படிங்கிற டாபிக்ல இது எல்லாமே பழமொழி நானூறு, மூதுரை, சாரி நாலடியார், திரிகடுகம், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது இது எல்லாமே கவர் ஆகும். ஸோ நமக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிகடுகம் அப்படிங்கிறதா விடை. தூற்றின் கண் தூவிய வித்து இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு விதை, வித்து அப்படின்னா என்ன சொல்லுவோம்? விதை. விதையை எடுத்துட்டு போயிட்டு நம்ம தரையில தூவணும் அப்படின்னா அந்த விதையானது வளராது. அதனால எந்த ஒரு பயனுமே கிடையாது. அது போல நம்ம யாருக்காவது தீங்கு செய்யறோம் அப்படின்னா அந்த தீங்கு நமக்கே திரும்ப வரும் அப்படின்றதான் சொல்றாங்க. சோ தூற்றின் கண் தூவிய வித்து என்னும் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திரிகடுகம்.
நெக்ஸ்ட் பாருங்க, அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே. அப்போ இது சரிதான். எந்த செல்வமா இருந்தாலும் அது கண்டிப்பா ஒரு நாள் என்னவாயிடும், நம்மளை விட்டு நீங்கிடும். கல்வி அப்படிங்கிற செல்வம் மட்டும் நிலையாக நம்மோடு இருக்கும். அப்போ அந்த கூற்று அப்படிங்கிறது சரி. காரணம், ஒருவருக்கு அதனை விட சிறந்த செல்வம் வேறு உண்டு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கிடையாது. அதனை விட வேறு செல்வம், அதனை விட சிறந்த செல்வம் வேறு இல்லை அப்படிங்கறதான் வரணும். அப்போ ஏ கூற்று சரி, காரணமும் தவறு. அடுத்தது, சரியான சொற்றொடரை தேர்வு செய்து கீழ்காணும் தொடரை நிறைவு செய்க. தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் கற்றவருள் மிக கற்றவராக மதிக்கப்படுவர். யார் ஒருத்தர் தான் கற்ற கல்வியை தெளிவாக ஒருத்தர் முன்னாடி சொல்றாங்களோ, பயம் இல்லாம தெளிவா சொல்றாங்களோ, அவங்க தான் வந்து கற்றவருள் மிகவும் கற்றவராக, கற்றவர்லயே வந்து மிக சிறப்பானவராகவும் மிகவும் நன்றாக கற்றவராகவும் மதிக்கப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார். ஸோ இதோட நமக்கு ஃபிஃப்டி கொஷின்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகுது. அடுத்த வீடியோவில் பார்ட் டூவில் அடுத்து இருக்கக்கூடிய ஃபிஃப்டி கொஷின்ஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். So thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, அதுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். So thank you.